ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சத்தான இட்லி பொடி செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு சத்தான ஒரு பொடி. இட்லிக்கு தோசைக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 6 மாதம் கூட கெடாது. அந்த அளவுக்கு நல்லா கெட்டு போகாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து அதே கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து தோல் உளுந்தம்பருப்பு எடுத்து நல்லா 3 தடவை கழுவிட்டு அதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு 1 மணி நேரம் வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். ஃபேனுக்கு அடியிலையும் ஆற வைக்கலாம், இல்லாட்டி வெயில்லையும் காய வைக்கலாம். 1 மணி நேரம் இப்போ காஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கறிவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். மிளகாய் வத்தல் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து பெருங்காய கட்டி வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பொடி. இப்போ வந்து எப்படி செய்யலான்ட்டு அதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த உளுந்தை வந்து எடுத்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லையும் சிம்லையும் மாற்றி மாற்றி வச்சு பொறுமையாக வறுக்கணும். உளுந்தில் வந்து நிறைய அயன் சத்து, கால்சியம், மெக்னீசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ரத்த சோகை இருக்காது, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, எலும்பு சம்மந்தமான பிரச்சனை எதுவுமே இருக்காது. அப்புறமா வந்து ஸ்கின்னுக்கும் இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுபடணும். இந்த மாதிரி சிவக்க வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து இதை ஒரு தட்டில் போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து அதே இது கடலைப்பருப்பையும் எடுத்து அதே மாதிரி நல்லா சிவக்க வறுத்து பொறுமையாக எடுத்துக்கிடுவோம். கடலைப்பருப்புலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து கொஞ்சம் கூட்டி வச்சோம்னா கருகிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வறுக்கணும். இப்போ வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதுவும் நல்லா நிறம் மாறிட்டு வருது. இப்போ தான் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சிவந்த நிறமாக வரணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதுவும் நல்லா சிவந்த நிறமாக மாறிடுச்சு. அதையும் எடுத்து தட்டில் போட்டுக்கிடுவோம். அடுத்து கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து பிடுங்கி வீட்டிலையே இருக்குது. அதை வந்து பிடுங்கி எடுத்து நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையிலையும் நிறைய இரும்பு சத்து இருக்குது. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க இதை நிறைய சேர்த்துக்கிடலாம். இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா வந்து வறுபடணும். இந்த மாதிரி கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நொறுங்கணும். அந்த அளவுக்கு வறுபட்டாதான் பொடி வந்து கெடாமல் இருக்கும். அடுத்து வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துட்டு, சீரகம் வந்து சூடு வந்தால் போதும், ரொம்பவும் வறுக்க வேண்டியதில்லை. சீரகம் சேர்த்தோம்னா வாயு பிரச்சனை இருக்காது. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு அந்த மிளகா வத்தலையும் போட்டு சேர்ந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். உப்போடு சேர்ந்து நம்ம மிளகா வத்தலை வறுக்கும்போது நம்மளுக்கு நெடி வராது. அதனால தான் சேர்ந்து வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து மிளகா வத்தல் வந்து வறுபட்டுருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அதில் வந்து இந்த பெருங்காய கட்டியை போட்டுட்டு அது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு எடுத்து திருப்பி விடுவோம். திருப்பி விட்டு அந்த சைடும் பொரிஞ்ச பிறகு நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து இதையும் தட்டில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம். பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். மொத்தமாக போட்டோம்னா சரியாக அரைப்படாது. அதனால் பாதி ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிடலாம். ஆற வச்சுட்டு மிச்ச பாதியையும் எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கொட்டி தட்டில் நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறிச்சன்னா தான் வந்து பொடி வந்து கெடாமல் இருக்கும். சூடோன்னு நாம் டப்பாவில் அடைச்சி வச்சோம்னா பொடி கெட்டு போயிடும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இந்த டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். திடீர்னு நம்ம சட்னி அரைக்க முடியாட்டி இந்த பொடியை போட்டு சாப்பிட்டு போகலாம். ஈஸியான ஒரு ரெசிபி. இதை டைம் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.